Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, ஊருக்கு போன அன்றைக்கி வெளியே கிளம்பியாச்சு. சென்னையில் இருந்தால் தான் நம்ம அடிக்கடி ரெஸ்டாரண்ட்க்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஊருக்கு போயிட்டும் அந்த கதை தான் தொடருது. சரி, ஒரு இடத்த பார்க்க போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து சரி அப்படியே சாப்பிட்றலாம் வெளியே போயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபேமிலியாக வந்துச்சு. எங்கே அப்படின்னா காப்பர் லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி பக்கத்தில். அங்கே போயிட்டு இவ்வளோ பேர் வரோன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டோம். அதனால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மெனு கார்டே வந்து ரொம்ப அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து உதய விலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த காப்பர் லீஃப் பில்டிங்கில் மொத்தம் 2 ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஒன்று வெஜ்ஜு, இன்னொன்று நான்வெஜ். இது வந்து உதய விலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போயிட்டு நான் வந்து அப்படியே படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் திருப்பி பார்த்துட்டு இருந்தேன், ஏதோ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுற மாதிரி. அப்புறம் பார்த்தா எங்கள் அண்ணன் தான் எப்பவும் போல் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி ஓகே. ஆனால் இன்றைக்கி ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக டைம் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு 2, 2:30 3 மணிக்கிட்ட இருக்கும் நாங்கள் வந்து சாப்பிட வரும்போதே. ஹோட்டல் அவைலபிளாக இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. பாருங்கள், எல்லாருமே இல்லை ரெடியாக உட்காந்துருக்கோம். எப்படா ஃபுட்டு வரும், ஏன்னா எல்லாருக்கும் செம பசி. காலையில் வீட்டில் வந்து இட்லி சாம்பார் சட்னின்னு சாப்பிட்டாச்சு. ட்ராவலில் வேறு வரும்போது வண்டி வேறு பிரேக் டவுன் ஆகிடுச்சு. அதனால் அப்புறம் வந்து வேறு ஒரு ட்ராவல்ஸ்க்கு மாற்றி விட்டாங்க. அப்புறம் எல்லோரும் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். எல்லாருமே ஃபேமிலியாக இருக்கும். எல்லாருமே இங்கே இதில் ஆஜராயாச்சு. எங்கள் வீட்டில் 7 பேருமே. ஓகே, என் வந்து ஃபுட் என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பிளேட் வச்சாங்க. எல்லாருக்கும் பிளேட் வைப்பாங்க தான். அந்த பிளேட் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் ரவுண்டாக இருக்கும், இல்லாட்டி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இந்த பிளேட் வந்து ஒரு விதமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து சூப் வந்து யாருமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் அண்ணன் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சரி உங்ககிட்ட காட்டலாமேன்ட்டு சொல்லிட்டு நான் அதை வாங்கி ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்துக்கிட்டேன். மட்டன் சூப் போல அது. அதுக்கப்புறம் வந்து வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து வந்தது, நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்ம காரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனாலும் இந்த குழந்தைங்க இருக்காங்களே, அவங்க இந்த ஃப்ரைட் ரைஸ் எப்படி விடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் அங்கே வந்து நண்டு தொக்குலாம் நல்லாயிருக்கும் நாங்கள், அப்புறம் அதையும் வாங்கியாச்சு. அப்புறம் பரோட்டாலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பரோட்டாவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான் வாங்கியிருந்தோம். அதுவுமே நல்லா இருந்தது. நான் அந்த பவுல் வந்து ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டு இருந்தேன் எங்கள் அத்தாங்கிட்ட. ஆனால் அவங்க தரலை. அதனால் அவங்களுமே காட்ட வேண்டியதாயிட்டு. ஸோ என்னை மன்னிச்சிருங்க அத்தான். அவ்வளோதான். அந்த பவுல் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதை தான் உங்ககிட்ட சொல்ல வரேன். அப்புறம் வந்து இது வந்து என்ன சிக்கன் அப்படின்னா, இது ஒரு சிக்கன், ஆனால் ஹனி சிக்கன் மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மறுபடியும் வேறு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் காயின் பரோட்டான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தான் எங்கள் அண்ணன். பாருங்கள், டேஸ்ட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. சைஸ் வந்து குட்டியாக இருக்குது, காயின் மாதிரி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நைட்டு வந்து எங்கள் ஊரில் பூசை.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாளும் நாங்கள் சும்மா இருப்போமா, எங்கேயாவது மறுபடியும் வெளியே கிளம்பியாச்சு. ஊருக்கு போனாலே இப்போலாம் வீட்டில் தங்குறதே இல்லை. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா களக்காடு. அங்கே வந்து இந்த திருக்கருங்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் பெரிய அண்ணன் வந்து அடிக்கடி போவாங்க போல் அவங்க ஃப்ரெண்டும் கூட. இந்த முறை நம்ம எல்லாருமே நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி நைட்டு நாங்கள் வந்து ரிட்டன் சென்னை நாங்கள். ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்கோம் வீட்டில் இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிடணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. வீட்டில் யாருமே குளிக்கவே இல்லை, அங்கே போய் குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. அது ஆக்சுவலாக வந்து நான் அதை வந்து ரிட்டன் ரொம்ப போர்டில் பார்க்கும்போது எனக்கு தெரியும், அங்கே வந்து புலிகள் சரணாலயம் கூட இருக்குதாமா. களக்காடு புலிகள் சரணாலயம் யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க வந்து எனக்கு வீடியோ எடுக்க சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய பிரதர் தான். இவங்க வந்து என்னோடய இந்த தங்கச்சி மாப்பிள்ளை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் கூப்பிட்டு போயாச்சு. இது உள்ளே போகும்போதே நமக்கு வந்து நம்ம பே பண்ணி தான் உள்ளே போகணும். ஒருத்தருக்கு 30 ரூபான்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் not allowed. அப்புறம் ஸ்நாக்ஸு, அந்த அப்புறம் நம்ம வந்து பாத்திங் ஏஜென்ட் எதுவுமே நம்ம உள்ளே கொண்டு போகக்கூடாது. நல்லா உள்ளே பாருங்கள், ஃபுல்லாகவே ஒரே காடு மயமாக தான் இருக்குது. கொஞ்சம் போகவே பயமாக தான் இருந்துச்சு. நான் வேறு கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க. ஐயையோ எதனா புலி கிளி வந்து அட்டாக் பண்ணிட போகுதுன்னு வேறு எனக்கு ஒரு பக்கம் பயம் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் சுற்றி பாருங்களேன், ஒரே மரம்தான். நம்ம வந்து அங்கே ஆனால் அங்கங்கே ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் கீழே வந்து தண்ணி போய்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு ஃபேமிலி அப்படியே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி இருந்துக்கிறாங்க. சரி ஓகே, நாங்கள் கொஞ்சம் நிறைய ஒரு 20 பேர்கிட்ட போனதுனால ஒரு இடத்த வந்து நாங்களே ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிக்கிட்டோம். அந்த இடத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அபிகிட்ட சொன்னேன், எங்கள் அண்ணன் வந்து ஒருத்தன் டூ வீலரில் வந்திருந்தாங்க, நீ அதில் போயிருக்கலாம்ல, ஏன்னா உள்ள டூ வீலர்லாம் அலௌடு. ஆனால் வந்து இல்லைம்மா நான் நடந்தாமல் வருவேன்ட்டு வந்தா. பாருங்கள், நாங்கள் சூஸ் பண்ண இடம் இதுதான். ஃபுல்லாக ஒரே பாறையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே தண்ணி இருக்கலாங்க வந்து அப்படியே வந்து ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஒரே மீனுங்க அதில். அதை பார்த்தே ஃபஸ்ட்டு நான் இறங்கவே மாட்டேன்ட்டேன், கதறிட்டேன் நான்லாம். கடைசியில் விடவே மாட்டேன்ட்டாங்க. கண்டிப்பாக நீ இறங்கி அவனை இல்லாட்டி உன்னை போட்டு இழுத்து உள்ளே போட்டுருவோம் அப்படின்ட்டாங்க எங்கள் அத்தாலாம். அதனால் வேறு வழியே இல்லாமல் இறங்கி அதுக்கப்புறம் பயங்கரமாக குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.